கெட்ட ஆலிம்களை, கெட்ட உலமாக்களை, துன்யாவுக்காக மார்க்கத்தை விற்கக்கூடியவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆன்ல பழிக்கிறான் சகோதரர்களே. அவர்களை கழுதைகள் என்று சொல்கிறான். ஒரு கட்டத்தில் அவர்களை நாய்கள் என்று சொல்கிறான். சூரத்துல் ஆராஃப் உடைய நூத்தி எழுபத்தி ஐந்தாவது ஆயத்திலும் நூத்தி எழுபத்தி ஆறாவது ஆயத்திலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். வத்துலு அலைஹிம் நப அல்லதி ஆதைனாஹு ஆயாத்தினா ஃபன் சலக மின்ஹா ஃபத்பஹு ஷைத்தானு ஃபகான மினல் காவீன் என்று சொல்கிறான் நூத்தி எழுபத்தி ஐந்தாவது ஆயத்துல. அதே நூத்தி எழுபத்தி ஆறாவது ஆயத்துல பார்த்தீங்கன்னா லவ் ல வலவ் ஷிஅனா லரஃபஅனாஹு பிஹா வலாகின்னஹு அஹ்லத இலல் அர்த் வத்தப ஹவாஹு ஃபமஸலுஹு கமஸலில் கல்ப் என்று சொல்றான். இன் தஹ்மில் அலைஹி யல்ஹஸ் அவ் தத்ருக்ஹு யல்ஹஸ் என்று சொல்றான். ذَلِكَ மஸலுல் கௌமில் லதீன கத்தபூ பி ஆயாத்தினா ஃபக்சுசுல் கஸஸ லஅல்லஹும் யதஃபக்கரூன் என்று சொல்லி காட்டுறான் சகோதரர்களே. நபியே, நீங்க அவங்களுக்கு ஒரு மனிதருடைய வரலாற்றை ஓதி காட்டுங்க. அவனுக்கு நாம நம்மளுடைய அத்தாட்சிகளை கொடுத்திருந்தோம். இருந்த போதிலும் அவன் என்ன செஞ்சான்? அதை விட்டு முற்றிலும் நழுவி விட்டான். அப்போது அவனை ஷைத்தான் பின்தொடர்ந்தான். அதனால் அவன் வழி தவிய தவறியவர்களில் ஒருவனாக ஆகிவிட்டான் என்று சொல்றான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அடுத்த ஆயத்தை அதை தொடர்ந்து, நாம் நாடி இருந்தால் நம் அத்தாட்சிகளை கொண்டு அவனை உயர்த்தி இருப்போம். எனினும் அவன் இந்த உலக வாழ்க்கையே மதித்து தன்னுடைய இச்சைகளையே பின்பற்றினான். அவனுக்கு உதாரணம் நாயை போன்று. அதை நீ விரட்டினாலும் சரி நாக்கை தொங்க விடுகிறது, அல்லது அதை நீ விட்டு விட்டாலும் நாக்கை தொங்க விடுகிறது. இதுவே நம் வசனங்களை பொய்யென கூறும் கூட்டத்தாருக்கும் உதாரணமாகும். ஆகவே அவர்கள் சிந்தித்து நல்லுறவு பெறும் பொருட்டு இத்தகைய வரலாறுகளை கூறுவீராக என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். தப்சீருடைய ஆலிம்கள் சொல்றாங்க, முஃபஸ்ஸிரூன்கள் சொல்றாங்க, இப்னு கசீர், அத்-தபரி, இந்த ஆயத் வந்து பலாம் பலாம் இப்னு பஊரா என்று சொல்லக்கூடிய மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல வாழ்ந்த ஒரு ஆலிமை பற்றி பேசக்கூடியது என்று சொல்றாங்க. மிகப்பெரிய ஒரு ஆலிம், அதிகமான கல்வியை உடையவர் அவர். எந்த அளவுக்குன்னா அல்லாஹ்வுடைய இஸ்முல் ஆசம் மகத்தான பெயர்கள் கூட அவர் அறிந்து வைத்திருந்தார். ஆனா அவருடைய கல்வியை எதுக்காக அவர் யூஸ் பண்ணாரு? இந்த உலகத்துடைய ஆதாயத்துக்காக அவர் யூஸ் பண்ணார். அநீதி இழைப்பவர்களுடன் சேர்ந்து கொண்டார். அந்த சைட்ல அவர் சேர்ந்து கொண்டார். ஹக்கு ஹக்கு யார் பக்கம் இருக்கோ அவங்களோட அவர் சேரவில்லை. அந்த காலத்துல வாழ்ந்த ஃபிரோன் சொல்லலாம் எக்ஸாம்பிள். அல்லாவிடமிருந்து சத்தியம் தெரிந்தும் அந்த சத்தியத்தை அவர் புறக்கணித்தார். காரணம் என்ன? துன்யாவுடைய இன்பங்களை அனுபவிப்பதற்காக. எந்த ஆலிம்களுக்கு சத்தியம் இதுதான் என்று தெரியுமோ, தெரிந்த பிறகும் அவர்கள் அதை மறைக்கிறார்கள், அதற்கு எதிராக செயல்படுகிறார்கள் துன்யாவுடைய ஒரு ஆதாயத்துக்காக என்றால் அவர்களுக்கான எச்சரிக்கை தான் இது. யார் ஒருவர் பணத்துக்காகவும் பதவிக்காகவும் புகழுக்காகவும் ஆட்சியாளர்களை திருப்திப்படுத்துவதற்காகவும் தன்னுடைய மார்க்கத்தையே விட்டு விட்டார்களோ அந்த ஆலிம்களுக்கான எச்சரிக்கை தான் இது.
உலமாக்கள் சொல்லுவார்கள், உலமா சு தீய ஆலிம்களை சொல்லக்கூடிய ஒரு ஆயத்து, அவங்களை சுட்டி காட்டக்கூடிய ஒரு ஆயத்து தான் இது என்று. இமாம் இப்னுல் கய்யிம் எப்படி இந்த ஆயத்து வந்து தீய உலமாக்களை நாய்களுக்கு, தீய உலமாக்கு எப்படி வந்து உவமையாக அல்லாஹ் கூறுகிறான் என்று அவர்கள் சொல்றாங்க. இதுல இருந்து ஒரு பத்து குறிப்புகளை அவங்க சொல்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. இது சம்பந்தமாக அவங்களுடைய நூல்கள் அல் ஃபவாயித், இகாசத்துல் அஹ்ஃபான், மிஃப்தா தாரு சாதால அவங்க சொல்றாங்க சகோதரர்களே. இதற்கான தப்சீராக ரொம்ப ரொம்ப கவனித்து கேட்க வேண்டிய ஒரு தப்சீர். ஒரு நாய் வந்து தன்னுடைய உச்சக்கட்ட ஆசையின் காரணமாக எப்போதும் அது என்ன செஞ்சுட்டு இருக்கும், நாக்கை வந்து தாவிக்கொண்டே இருக்கும். அது பசிக்கும் போதும் சரி, வயிறு ரொம்ப நாளும் சரி, அது தாவிக்கொண்டே இருக்கும். இதே போலத்தான் இந்த இடத்துல நாய்க்கு ஏன் ஓமை, நாயை வச்சு உமையை கூறான்னா, நாய் என்பது ரொம்ப பேராசையுடைய ஒரு விலங்கு, அதுக்கு திருப்தி என்பதே கிடையாது. இதை அல்லாஹ் ஒரு ஆலிமுக்கு ஒப்பிடுகிறான். அவருக்கு அல்லாஹ் ஞானம் கொடுத்திருந்தும் கல்வி கொடுத்திருந்தும் துன்யாவுடைய அவர்களுடைய ஆசைகளை தொடர்ந்து வாழக்கூடிய ஒருவருடன், அதாவது ஒரு ஆலிமுடன் அல்லாஹ் இதை வந்து ஒப்பிடுகிறான். ஒருவர் துன்யாவுடைய ஆசையின் அடிமையாக அவர் மாறினால் அவர் அறிவும் அவர் மனோநிலையும் மந்தம் அடைந்துவிடும். பிறகு அவருடைய அறிவு மங்கி போய்விடும். அவரை உயர்த்தக்கூடிய வாய்ப்பு அவருக்கு இருந்தும் அவர் என்ன சொன்னாரு, அவர் தன்னையே கெழுதிப்படுத்தி கொண்டார் என்று அல்லாஹ் சொல்றான். நீங்கள் அந்த நாயை விரட்டினாலும் சரி, விரட்டாவிட்டாலும் சரி, அது என்ன செய்யும், தன்னுடைய நாக்கை தாவிக்கொண்டே இருக்கும். அதுபோலதான் கல்வி இருந்தும் அதை அமல் செய்யாத உலமாக்கள், சத்தியத்தை உரக்க பேசாத உலமாக்கள், அவங்களுக்கு நீங்க அட்வைஸ் பண்ணாலும் சரி, அட்வைஸ் பண்ணாம விட்டாலும் சரி, அவர்கள் என்ன செய்து கொண்டிருப்பார்கள்? சத்தியத்தை பேசுங்கள் என்று சொன்னாலும் அந்த அறிஞர் என்ன செய்வாரு? அவர் பேச மாட்டார், நாக்கை தொங்க போட்டுட்டே தான் இருப்பார். அவர் அப்படியே விட்டாலும் என்ன செய்வார்? நாக்கை தொங்க போட்டுட்டு தான் இருப்பார். சத்தியத்தை ஒருபோதும் அவர் பேச மாட்டார். காரணம், அவர் துன்யாவுடைய இந்த அழகு அலங்காரங்களை விரும்பி விட்டார் மறுமையை விட. துன்யாவை சூஸ் பண்ணிட்டார் மறுமையை விட. இதே போல வந்து இன்னொரு குர்ஆன் ஆயத்திலையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறான். பொதி சுமக்கும் கழுதைகள் போல சொல்லி யூதர்களை, அவங்க வந்து கல்வியை சுமந்திருக்காங்க, ஆனா அதனுடைய அமல் அவங்க கிட்ட இல்லை என்பதை சொல்லி காட்டுறான். இதுவும் இந்த இடத்துல உலமாக்களை கழுதைகளுக்கு ஒப்பிடுகிறான். எந்த உலமாக்கள் தங்களுக்கு தெரிந்த சத்தியத்தை உரக்க பேசாமல் இருக்கிறார்களோ, அமல் செய்யாமல் இருக்கிறார்களோ. ஸோ இதனுடைய விஷயங்களை தவறு செய்யக்கூடியவர்கள் எடுத்து அவங்களுடைய தவறை மாற்றிக்கொள்வதுதான் சிறந்தது. இல்லை மறுமையில மிகப்பெரிய ஒரு கை சேதம் அவர்களை காத்து கொண்டிருக்கிறது. அஸ்ஃபாரா என்று அல்லாஹ் சொல்றான் இந்த இடத்துல. சிஃபர் என்றால் பெரிய பெரிய புத்தகங்கள். அந்த காலத்துல வந்து மிகப்பெரிய பெரிய ஆஹ் புத்தகங்களை எழுதுவாங்க. அது போலதான் இந்த காலகட்டத்துல ஒருத்தர் புகாரியை சுமந்திருந்தாலும் சரி, சஹி முஸ்லிமை சுமந்திருந்தாலும் சரி, அவர் அதன்படி அமல் செய்யவில்லை என்றால், அதன்படி நன்மையை ஏவி தீமையை தடுக்கவில்லை என்றால் அவருக்கு மோசமான ஒரு முடிவுதான் இருக்கிறது என்பதை இந்த குர்ஆன் ஆயத்திலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடியும்.
சூரத்துல் ஜும்மாவில் அறுபத்தி ரெண்டாவது அத்தியாயம் ஐந்தாவது அத்தியாயத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கழுதைகளோடு ஒப்பிடுகிறான். ஸோ ஒரு ஆலிம் அவருக்கு வந்து என்னதான் மனனம் செய்திருந்தாலும் பரவாயில்லை, சரளமாக அவர் பேசக்கூடியவராக இருந்தாலும் சரி, அவர் வந்து மக்கள் அவரை மிகப்பெரிய ஒரு கண்ணியமான இடத்தில் வைத்திருந்தாலும் சரி, அவர் தன்னுடைய இல்மை அவர் அமல் செய்யவில்லை என்றால், அசத்தியத்துக்கு எதிராக குரல் கொடுக்கவில்லை என்றால், துன்யாவுடைய அழகு அலங்காரங்களை விரும்பி மறுமை அவர் புறந்தள்ளி விட்டார் என்றால் அவருக்கு இழிவான நிலை இருக்கிறது என்று அல்லாஹ் வான் பண்ணி சொல்லக்கூடிய.